இன்று என்னுடைய தங்கை ஏஞ்சல் அநியாயமாக ஒரு விபத்திலே மரித்து போன நாள். முப்பத்தி எட்டு வருடங்கள் கடந்து விட்டன. இந்த நாளிலும் அதை நினைவு கூறும் பொழுது, அன்று காலை என் தந்தையும் தாயும் என் சகோதரியும் என்னுடைய கசின் ஏர்னஸ்டும் டிரைவரோடு காரிலே போய்கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காகவும் காருண்யா யூனிவர்சிட்டியை கட்டுவதற்கான கடனை பெறுவதற்காகவும் அவர்கள் பணியில் ஈடுபட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது விபத்து ஏற்பட்டது. என் தங்கை ஏஞ்சல் மரித்தாள். என் தந்தையுடைய மடியிலே விழுந்து மடிந்தாள். ஐம்பது முறை ஒவ்வொரு நாளும் அதே மடியில்தான் என் தந்தை அவளை வைத்து முத்தமிடுவார்கள். ஆனால் அந்தோ அதே மடியில் அவள் மடிந்து போனாள். எங்கள் உள்ளம் சுக்குநூறாக உடைந்தது. ஆனாலும் ஆண்டவருடைய தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் துக்கத்தை எல்லாம் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து எழுந்து ஆண்டவருடைய தீர்மானத்தை நிறைவேற்ற இயேசு நல்லவர் என்று சொல்லி ஜனங்களுக்காக மன்றாடும் பணியிலே இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே ஈடுபட்டது நிமித்தம் இன்று லட்சக்கணக்கான, ஏன் சில கோடிக்கணக்கான ஏஞ்சல்களை உருவாக்கி பராமரிக்க ஊழியத்திலே ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அதோடு கூட நாற்பதாயிரத்திற்கும் மேலாக காருண்யா மூலமாக கிராஜுவேட்ஸை பிறப்பிக்கும்படியாக ஆண்டவன் அருள் புரிந்திருக்கிறார். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. காலைதோறும் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நீங்கள் எங்களுக்கு செய்த ஜபங்களுக்காக நன்றி. எங்களுக்கு துணை நின்று கர்த்தருடைய வேலையை செய்யும்படியாக இன்றும் உதவி செய்வதற்காக நன்றி. அதோடு கூட தொடர்ந்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற இந்த பணியில் ஈடுபடுவதற்காகவும் நன்றி. கர்த்தர் உங்களுக்கும் இதே போல துக்கத்தில் இருப்பீர்கள் என்றால் எழுந்து துக்கத்தை ஆண்டவனுடைய கரங்களில் ஒப்புக்கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுக்கு நலம் கொண்டு வரும்படியாக ஒப்புக்கொடுக்கும்படியாக உங்களை வேண்டுகிறேன். ஆண்டவனுடைய அருள் உங்களை பலப்படுத்தும். லட்சக்கணக்கான மக்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக.